போதை வேண்டாம், போதை பொருட்களை அழித்து ஒழிக்க வேண்டும். அதுதான் எடுப்போம். போகாதே போகாதே அவர்கள் காதிலே ஒலிக்க வேண்டும். காதிலே ஒலித்தது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையிலே மாற வேண்டிய போதை பொருளாக நம்மளுடைய
திரு எஸ் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஐஏஎஸ் அவர்களை வருக வருகவென கரவொலிகளை எழுப்பி நாம் அன்புடன் வரவேற்கிறோம்.
தேவா மகிழ்வான ஒளியேற்ற வாய் தேவா. அருள்வாய் தேவா, எமக்கு கலை ஞானம் அருள்வாய் தேவா. நிலையான.
அவர்களை வரவேற்று மகிழ்விக்கிறார் டாக்டர் சுப்பையா பாரதி அவர்களை.
நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளை போதைப் பொருட்களை தமிழகத்தில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார நாடா உயர்ந்துட்டு இருக்க டயத்துல நம்மளுடைய இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையானாங்கன்னா காந்தி சொல்ற மாதிரி அது ஒரு பிச்சைக்கார நாடா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து வெளியில வரணும்னா இன்னைக்கு நீங்க இங்க இருக்கிறீங்க, மோஸ்ட்லி ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன். ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி முப்பத்தஞ்சுல இந்தியா வந்து the youngest nation among the countries in the வேர்ல்டுன்னு ஆகும்போது நீங்க தான் இந்த கண்ட்ரி ஆள போறீங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இந்த அவேர்னஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு உங்களெல்லாம் இங்கே அசம்பிள் பண்ணி இந்த ப்ரோக்ராமை நடத்திட்டு இருக்கோம்.
ஒரு சின்ன ஹிஸ்டரி கிளாஸ் மட்டும் எடுக்கணும்னா, I think பின்னாடி ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. I think B A ஹிஸ்ட்ரியும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் ஒரு ஓபியம் வார்னு ஒன்று நடந்தது, யாருக்கா தெரியுமா?
பிரிட்டிஷ் இருந்தாங்க இல்லையா நம்ம கண்ட்ரில, அப்போ வந்து ஒரு வார் நடந்தது. அது பேர் வந்து ஓபியம் வார். பிரிட்டிஷ் எதுக்கு வந்தாங்க நம்ம நாட்டுக்கு? ட்ரேடிங் பண்ண வந்தாங்க. ட்ரேடிங்னா என்ன? பொருள் ஏதாவது கொடுத்து பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு வந்தாங்க. ஸோ நம்ம நாட்டுல வந்த மாதிரி சைனாக்காரங்களோட அவங்க ட்ரேடிங் ஆரம்பிச்சாங்க. சைனால இருந்து வாங்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய இருந்தது. சைனால இருந்து டீ ரொம்ப ஸ்பெஷல். பிரிட்டிஷ்காரங்க நிறைய பேர் டீ குடிப்பாங்க. சில்க் பட்டு ரொம்ப ஃபேமஸ் சைனால. பார்சலின், நம்ம இப்போ டீ வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா வைக்கிறோம் இல்லையா, ஸ்வீட்ஸ் கொடுக்குறோம், ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த பார்சலின் வந்து அந்த டைம்ல அங்க தான் மேனுஃபேக்சரிங் ஜாஸ்தி. ஸோ இப்படி ட்ரேடிங் நடக்கும்போது பிரிட்டிஷ் ஆள்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருந்து வாங்குறாங்களே தவிர சைனால இருந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. சைனா வந்து பிரிட்டிஷ் கிட்ட எதுவும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா பிரிட்டிஷ் பப்ளிக் வந்து எல்லாம் பண்றாங்க. ஸோ இதுக்கு ஒரு டாக்டிக்ஸ் அப்போ இருந்த ஒரு மிலிட்டரி ஜெனரல் பண்ணாரு. அப்போ ஓபிஎம்ன்றது இன்னைக்கு அந்த ட்ரக் இருக்கு, it's a narcotic. நீங்க இன்னைக்கு நம்ம எல்லாம் பேசுற இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் அது. அதை வந்து ஸ்மக்லிங் பண்ண ஆரம்பிச்சாங்க சைனாக்குள்ள. ஸ்மக்லிங் பண்ண ஆரம்பிச்சு மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அதுக்கு அடிக்ட் ஆனாங்க இன் அபவுட் ஷார்ட் டைம், ஒரு டென் இயர்ஸ்ல. ஸோ எயிட்டீன் தேர்ட்டி நைன்ல சைனாவோட கிங் என்ன பண்ணாருன்னா, அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. அந்த கண்டெய்னர் ஷிப்ஸ்லாம் வரதெல்லாம் வந்து போய் டெமாலிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது டெமாலிஷ் பண்ணோன்னே எங்களோட ஷிப்பை டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் டிக்ளேர்ட் வார். நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் ஒரு one fifty two hundred years வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்ததோ, அதே மாதிரி தான் அவங்க எயிட்டீன் தேர்ட்டி நைன்ல இருந்து எயிட்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் ரெண்டு வார் வேஜ் பண்ணி அந்த போர் தொடுத்து சைனா அதுல தோத்து போய், நீங்க இன்னைக்கு ஹாங்காங்ன்ற ஐலாண்டை பத்தி பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த ஹாங்காங் அந்த போர் தோத்ததுக்காக சைனாக்காரர்கள் அவங்களுக்கு பிரிட்டிஷ்க்கு கொடுத்த இழப்பீடு. அப்படிதான் அந்த ஹாங்காங்கே நம்மளுக்கு இங்கிலாந்து கண்ட்ரோலுக்கும் இன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட் தனி ஐலாண்டா வந்துக்கிறதுக்கும் அதான் ஹிஸ்டரியே. ஒரு ஓபியம், ஒரு ட்ரக், ஒரு போதைப் பொருள் அப்படின்றது வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்துன்றது பரவலா இப்ப இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய மெசேஜஸ், மூவிஸ் வருது, டெலிவிஷன்ஸ்ல பாக்குறீங்க. பட் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். ஒரு பெரிய கண்ட்ரியே ஒரு வார் லூஸ் பண்ணி ஒரு அடிமையாகிற நிலைமைக்கு வருதுன்னா, ஒரு இண்டிவிஜுவல், ஒரு சொசைட்டிலாம் கண்ட்ரியோட ரொம்பவே சின்ன ஆட்கள். So this magnifies the extent of what how much damage drug abuse can create to nation. நம்மளுடைய நேஷனோட முன்னாடி நம்மளுடைய வைஸ் சான்சலர் சொன்ன மாதிரி எங்களுடைய இளைஞர்கள் தான் எங்களுடைய முதலீடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். டெமோகிராபிக் டிவிடெண்ட் சொல்ற மாதிரி நீங்களா தான் இந்த ஃபியூச்சர் ஆஃப் the country. இந்த இளைஞர்களை வந்து நம்ம கரெக்டான ப்ரொஜெக்டரியில கொண்டு போகலைன்னா என்ன நடக்கும்ன்றதுக்கு அந்த ஒரு வாரே உதாரணம். ரெண்டாவது, இப்போ நிறைய பேர் மூவிஸ் எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, அயன் மேன்லாம் யாரும் பாக்குறது உண்டா? அயன் மேன், அவெஞ்சர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு. எஸ்ஸா? அந்த ஹீரோ பேர் தெரியுமா?
டோனி ஸ்டார்க் வந்து கேரக்டர் பேரு இல்ல. இந்த உதாரணம் எதுக்கு கொடுக்குறேன்னா, பசங்களுக்கு நாங்க லெக்சர் பண்றோம், அது அவங்களை பூமர்னு சொல்லிடுவீங்க இல்லையா? சோ அந்த மீம்ஸ்ல வந்துருவோம். அதுக்காக பசங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை நம்ம சொல்றோம். ராபர்ட் டவுனி ஜூனியர்ன்றது அந்த திரைப்பட நடிகரோட பேரு. அந்த நடிகர் வந்து பத்து வருடம் இந்த போதை பொருட்கள் அந்த பழக்கத்துக்கு ஆளாகி அதுக்காக சிறைவாசம் போயிட்டு, அதற்கப்புறம் அதுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போயிட்டு அதுக்கெல்லாம் கன்விக்ட் ஆயிட்டு முழுதா அந்த பழக்கத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு இந்த படத்தோட வாய்ப்பே கிடைச்சது. அங்க இருக்கிற ஒரு ஆக்டருக்கு திண்டிவனத்துல இருக்கிற நம்ம மாணவ மாணவிகளுக்கு தெரியுதுன்னா, அந்த போதை பழக்கத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையில வெற்றியே வந்தது. ஸோ அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு. போதை பொருட்கள் கூடவே இருந்ததுன்னா நம்ம எங்கேயுமே சக்சஸை நோக்கி போகவே முடியாது. அதை விட்டு நம்ம தள்ளி விட்டாதான் நம்மளுக்கு சக்சஸ்ன்ற படியே வரும். இந்த ரெண்டு இன்சிடென்ட் உங்களுக்கு வந்து மைண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. நம்ம முன்னாடி பார்க்கும் பொழுது welcome letter சொல்லும் போது ஒவ்வொரு காலேஜ்ல யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்றதுக்காக நம்ம வைஸ் சான்சலர் வாசிச்சாரு. எல்லாருக்கும் சமமா கரகோஷம் வரல இல்லையா? இங்க ஏதோ ஒரு பாலிடெக்னிக் ஏதோ நர்சிங் ஏதோ சொன்னாங்க, இவங்க போட்டோன்னே இவங்க ஒரு சவுண்டு, பின்னாடி கோவிந்தசாமி ஆர்ட்ஸ் காலேஜ் சொன்னாங்க, அதுக்கு ஒரு சவுண்டு, நீங்க ஸ்கூல் தான். ஸோ ஒவ்வொரு ஸ்கூல் பேர் சொல்லும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு அதுல பெருமை இருக்கோ, எங்க ஸ்கூல் பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்குள்ள ஒரு பெருமை, ஒரு ஐடென்டிட்டி உருவாகுதோ, அதே மாதிரி ஆல் ஆஃப் you students நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஸ்கூல், உங்களுடைய ஸ்கூல்மேட்ஸ், ஜூனியர்ஸ், சீனியர்ஸ் யாரும் இந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகல அப்படின்றதையும் நீங்க பெருமை கொள்ளணும். அதுதான் உண்மையான நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெருமை, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம பண்ற ஒரு சர்வீஸ். ஸோ அதை எப்பவுமே நீங்க மறந்துடாதீங்க. போதை பழக்கம், அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லும் போது குழந்தைங்களுக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் நம்ம இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இத தோ இது இந்த ப்ராப்ளம் வந்து பல்வேறு கட்டங்கள்ல இருந்தாலும் ஏன் ஒரு ஈவெண்ட்னா நாங்க ஸ்கூல் குழந்தைங்களையும் காலேஜ் பசங்களையும் போய் நாடுறோம் அப்படின்னா, இந்த sixteen to twenty five years தான் மோஸ்ட் வல்னரபிள் இந்த பழக்கத்திற்கு. அது வல்னரபிளுக்கு எதுவும் நம்ம நம்மளுடைய நேச்சுரல் அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இந்த வயசுல தான் நீங்க ரொம்ப எனர்ஜியா இருப்பீங்க. ஒரு வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு நீங்களாம் எங்களோட ஏஜ், எங்களோட ஏஜ் தாண்டதுக்கு அப்புறம் கூட இப்போ நீங்க எனர்ஜியா நடக்கிறது, எனர்ஜியா யோசிக்கிறது, ஒரு டே வந்து ஒரு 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 வேளை நீங்க சாப்பிடலன்னா கூட எவ்வளவு எனர்ஜியா நீங்க பேசுவீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட எவ்வளவு பழகுவீங்கன்றது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்ல அப்படியே அது டவுன் ஆக ஆரம்பிக்கும். Which means you're brimming with energy. இந்த எனர்ஜி தான் வந்து நம்மளுக்கு போதை பழக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸோட டூல். ஏன்னா இந்த எனர்ஜி எப்படியாச்சும் நம்ம இந்த பழக்கத்துக்கு சேர்த்துட்டா நம்ம நல்வழியில போகாம இந்த ட்ரக்ன்ற அபியூஸ் ஆங்கிள் போயிடுவோன்றது தான் நம்ம மேல அவங்க வைக்கிற நம்மளோட டார்கெட். ஸோ அந்த பழக்கத்துக்கு மட்டும் நம்ம ஆகவே கூடாது. உங்களுடைய எனர்ஜிஸ் எல்லாமே பாசிட்டிவ் ஆங்கிள் சேனலைஸ் பண்ணணும். அந்த சேனலைஸ் பண்ணாதான் நம்ம வந்து நீங்க எய்ம் பண்ற எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் போக முடியும். ஸோ அது ரொம்ப ரொம்ப உங்களுடைய கிரிட்டிக்கல் ஸ்டேட் ஆஃப் your லைஃப்ல நீங்க இருக்கீங்க. இந்த போதை பழக்கம் அடிமைன்னா என்ன அப்படின்றது புரிஞ்சுக்க சில டைம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படி கஷ்டமா இருக்கும்போது இப்போ ஸ்கூல்ல எத்தனை மணிக்கு விடுறாங்க? எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு விடுறாங்க? Eight thirty to four thirty. காலேஜ்லாம் எத்தனை மணிக்கு விடுறாங்க? ஃபைவா? ஓகே. ஸோ அடிமைத்தனம், போதை அடிமைத்தனம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டா நான் பிரின்சிபல் கிட்ட சொல்லிடுறேன், அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு முடிக்கிற ஸ்கூல்ல எயிட் தேர்ட்டிக்கு முடிக்க சொல்லிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் ஹவர்ஸ். காலேஜ் அஞ்சு மணிக்கு முடிக்கிறது பத்து மணிக்கு முடிக்க சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கலா புரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து எழுபது ஐம்பது வருஷத்தை தாண்டிட்டோம் பிரிட்டிஷ் கிட்ட இருந்து விடுதலை வாங்கி. முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபதுகள்லாம் மக்களை எல்லாரும் போய் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்நியர்கள் இருந்த நேரத்துல நம்ம அடிமைத்தனத்தோட இருந்தோம், இப்ப சுதந்திரம் வந்துச்சுன்ற போது எல்லாருக்கும் புரிஞ்சுது. இப்ப எனக்கும் புரியல, உங்களுக்கும் புரியாது இல்லையா? நீங்க எல்லாம் ஜென்சியா நீங்கெல்லாம் இல்லையா? எல்லாம் millennium, two K kids. Okay, so எல்லாருமே வந்து என்னப்பா இவங்க யாரோ பிரிட்டிஷ் சொல்றாங்க, யார் அவர், நான் கண்ணால கூட அவரை பார்த்தது இல்லையே அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணும். அதுக்காக சார் எனக்கு புரியல சார், அடிமைத்தனம்னா என்னன்னு புரியலன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்க. உங்க கிளாஸை டெய்லி ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆக்கிட்டா அப்போ உங்களோட ஃப்ரீடம் குறையுது பாத்தீங்களா, அதுதான் அடிமைத்தனம். ஸோ உங்களோட ஃப்ரீடம் குறையும் போது தான் நம்மளுக்கு வந்து அதோட ஷாக்கிள்ஸோட ப்ராப்ளம் தெரியும். ட்ரக் அபியூஸ்ல இருக்கும் போது உங்களுக்கு உடனே அது தெரியாது அந்த ப்ராப்ளம் நம்மள்ட்ட. இன்ஃபேக்ட் இது என்ன இஷ்யூனா, சில சொசைட்டில வைசஸ் சொல்லுவோம், கெட்ட விஷயங்கள் சொல்லுவோம். அந்த வைசஸை கொண்டு வரவரை நம்மள்ட்ட வந்து ஓகே இந்த நபர் வந்து கொஞ்சம் கெட்ட பழக்கத்துக்கு நம்மளை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல நம்மளோட டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி வளர்ப்பாங்க நமக்கு. ட்ரக் அபியூஸ்ல இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்டு அவர் கெட்டவர் இல்லை. No one is a bad person, let us be very frank. யாருமே அடிக்ஷன் ஆகணுன்றதுக்காக அங்க போக போறது இல்லை. எல்லாம் அந்த யூத்ல எனர்ஜில ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு தாட்டோட தான் அது ஆரம்பிக்கும். Please say no to that thought முதல்ல. ஸோ இது முக்கியமா நம்மளோட ஸ்கூல் ரிசல்ட்ஸ்ல எப்படி, ஏன்னா ஜென்ரலா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, பாய்ஸ் கொஞ்சம் ஒரு one or two percentage points கம்மியா இருக்கும். ஸோ இந்த லெக்சர் நம்ம கொடுக்கறது வந்து நம்மளுடைய பாய்ஸ் பிரதர்ஸ்க்கு தான். ஸோ அதனால கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டென்டிவா இருக்காங்க. பாய்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ நீங்க இந்த மெசேஜை நம்ம கொண்டு போகணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய பிரதர்ஸா இருக்கலாம், உங்களுடைய சீனியர்ஸா இருக்கலாம், உங்களோட ஜூனியர்ஸா இருக்கலாம், யாருமே இந்த ஜஸ்ட் ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மெசேஜுக்கு ஆளாக கூடாது. ஏன்னா பொதுவா கெட்ட பழக்கங்கள் வெளியாளிலிருந்து வரும். இந்த ஒரு மெசேஜ் தான் வந்து ட்ரை பண்றன்ற போர்வையில நம்மளுக்கு தெரிஞ்ச க்ளோசர் சர்க்கிள் வரும். அதெல்லாம் நீங்க அந்த க்ளோசர் சர்க்கிள நம்புறனால சில டைம்ல இந்த கெட்ட பழக்கத்துக்கு வருவோம். ஸோ அதனால please don't involve in this. நம்மளோட கவர்மெண்ட்ல நம்ம வந்து ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அந்த ஒரு ஆப் எல்லாருக்கும் மொபைல் கையிலேயே வச்சிருப்பீங்க, இல்லை யூஸ் பண்ண எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த ஆப்ல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த பழக்கத்துக்கு இருக்காங்கன்னா அதுல உங்க பேர்லாம் கேட்காது, அனானிமஸ். ஸோ நீங்க யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எனக்கு யார் நாளைக்கு யாராச்சும் வந்து ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ற தாட் வந்து யாருக்கும் வேண்டாம். கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப். நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் இந்த ஸ்டூடெண்ட்க்கு இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா நீங்க அதுல முதல்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது எங்க கவனத்துக்கு வரும், அது எங்க அந்த இஷ்யூ ரைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்க அதை போய் டேக்கிள் பண்ணுவோம். செகண்ட் வந்து இதுக்கு இன்வால்வ் ஆயிருக்கிற ட்ரக் பெட்லர்ஸ், ட்ரக் டிராபிகிங். இந்த பாத்தீங்கன்னா இன்னையோட நாள் பேரே International Day Against Drug Abuse. இது ஒரு நாள்ல நடக்கிறது இல்ல. இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகணும்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த ஓபியம் வார் மாதிரி நம்மளுடைய வைஸ் சான்சலர் சொன்ன அந்த டெரரிசம் இன்சிடென்ட் எப்படி ஒரு நாட்டை டேமேஜ் பண்ணணும்னா, இப்பெல்லாம் ஓப்பன் வார், வெளிப்படையான போர்கள் எதுவும் நடக்கிறது இல்ல. ஒரு நாடு இன்னொரு நாடை டேமேஜ் பண்ணணும்னா இந்த ட்ரக் ரூட்ல பண்றாங்க. நம்மளுடைய கண்ட்ரில பஞ்சாப்ன்ற ஒரு ஸ்டேட் இருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த பஞ்சாப் ஸ்டேட்ல ட்ரக் அபியூஸ்க்காக பக்கத்துல இருக்கிற கண்ட்ரிஸ் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் இல்லீகலா பண்ணி இந்த அபியூசஸ் வளர்க்குறாங்க. India is in critical position. மூணு பக்கமும் நம்ம கடல் சூழ்ந்த ஒரு பெனின்சுலாவா இருக்கிறனால நிறைய கண்ட்ரிஸ் நம்மளை டேமேஜ் பண்ண பார்க்கணும்னா இதுதான் நடக்கும். ஸோ the next moment உங்களுக்கு யாராச்சும் இந்த ட்ரக் அபியூஸ்ல இருக்காங்க, இல்ல உங்களுக்கு யாரும் ஆஃபர் பண்றாங்கன்னு தெரியும் போது நீங்க நினைக்க வேண்டியது நான் சொன்ன மூணு லெவல். ஒன்னு இண்டிவிஜுவல் லெவல், அதாவது ட்ரக் தான் எடுக்கிறனால என்ன ப்ராப்ளம் ஆகுன்றது உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். செகண்ட் சொசைட்டி. சொசைட்டின்றது நம்மளோட டீச்சர்ஸ், நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்மளுடைய நெய்பர்ஸ், நம்மளுடைய கூட இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்ன டேமேஜ் ஆகும். நம்ம சரியா இல்லைன்னா அவங்களாம் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. இல்ல ஒரு சொசைட்டில ஒருத்தர் ட்ரக் அபியூஸா இருந்தா அந்த அந்த சுத்தி இருக்கிற வீடுகளுக்கு அவர் எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாருங்க. மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது நான் மிகைப்படுத்தி சொல்லல, இங்க நடக்கிற ஒவ்வொரு ட்ரக் அபியூஸுக்கு வர மணி வந்து it is called drug money, it is going to activities that damage our country. நம்ம நாட்டையே சிதை கொடுக்கிற அளவுக்கு சிதைக்கிற அளவுக்கு போற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் அது துணையா போகுது. ஸோ ஆஸ் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸ் நம்மளோட ஹெல்த்துக்கு நம்ம பண்ற மாதிரி நம்மளோட கண்ட்ரியோட வெல்பீயிங்காக நம்ம இந்த விஷயங்களுக்கு கண்காணிக்கணும். இது வந்து ஒரு டெலிகேட் இஷ்யூ. ஏன்னா யாரும் இங்க அபியூசர்ஸ் இல்லை, யாரும் பழக்கத்துக்கு ஆளாகல. பட் நெக்ஸ்ட் மூமெண்ட் உங்களுக்கு யாராவது ஆஃபர் பண்றாங்கன்னா அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிற ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் இனிஷியேட்டிவ் தான் இங்கே இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இனிஷியேட்டிவ்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மூணே மூணு டிப்ஸ் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பி போல்டு.
நீங்க வந்து ஒரு விஷயத்துக்கு நோ சொல்றது சிம்பிளான விஷயம் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு யாரோ ஆஃபர் பண்ணும்போது please be bold enough to say no, எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லணும். ரெண்டாவது பி கைண்ட். நீங்க வந்து உங்களை மட்டும் யோசிக்காம, ஏன்னா இந்த வயசுல நீங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸோட இருப்பீங்க, எல்லார பத்தியும் யோசிக்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டேஜ்ல என்ன நீங்க இருக்கீங்க. ஸோ உங்களுடைய சுற்று வட்டாரங்களை யாரும் இந்த பழக்கத்தை ஆளாகனா அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணணும். அது குறிப்பிட்ட உங்க டீச்சர்ஸா இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரிஸா இருக்கலாம், அவங்க கவனத்துக்கு கொண்டு வரணும். தேர்ட் வந்து பி லவ். இன்னைக்கு எப்படி அழகா எல்லாரும் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு நீங்க ட்ரக் அவேர்னஸ்க்காக போட்டிருக்கீங்களோ, இதே மாதிரி நீங்க வெளியில போகும் பொழுது, இல்ல உங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபேமிலிஸ் இருந்தாலும் சரி, இந்த மெசேஜை நீங்க ப்ராபகேட் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும். இந்த மூணு டிப்ஸ். ஏன்னா கவர்மெண்ட் என்னதான் ஆக்ஷன் எடுத்தாலும் ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட், டீச்சர்ஸோட சப்போர்ட், சொசைட்டியோட சப்போர்ட் இல்லாம இந்த ப்ராப்ளம் தீர்க்க முடியாது. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்ன இன்சிடென்ட் தான். ஒரு போர் தொடுத்து ஒரு கண்ட்ரி அடிமையாகிற அளவுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கை ஓசை வரணும்னா ரெண்டு கை தட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஹேண்ட் ஒரு ஹேண்ட்ல எதுவும் சவுண்டே வராது. அது மாதிரி government is ready to support you, but we would require the double the support from you. நீங்களும் நாங்கள் கவர்மெண்ட்டும் ஒன்றா பயணிச்சு சப்போர்ட்டிவா இருந்தோம்னா இந்த மெனஸை நம்ம ஈஸியா டேக்கிள் பண்ணிடலாம். இந்தியாவோட அப்ரிங்கிங், வெல்பீயிங், இந்தியாவோட முன்னாடி சொன்ன மாதிரி ஜிடிபி வைஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகணும்னா அதுக்கு youth is very very critical. And யூத்தோட கிரிட்டிகாலிட்டிக்கு, யூத்தோட க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம். They should not be addicted to anything. So இந்த ஒரு நல்ல நாளில் உங்களெல்லாம் பார்த்துப்போம். We hope, sincerely hope that the message would reach you. ஒரு சீரியஸ்னஸ் நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு நம்புறோம். Very warm greetings to all of you. We'll start the rally. இந்த மெசேஜை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. Please propagate. I am very happy to be here to share this message with you. Thanks lot.
அங்கே போட்டு விடாமல் தெருக்களிலே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போடுமாறு
மாணவர்களை அனைவரும் சேர்ந்து ஒன்றாக கைத்தட்டுவோம்.
எல்லா பெண்களும் முதலில் லைன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் எந்தெந்த பள்ளியிலிருந்து பெண் பிள்ளைகள், பெண்கள், மாணவிகள், மாணவிகளை தொடர்ந்து மாணவர்கள்,
போதை பொருள் வேண்டாம், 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 போதை பொருள் வேண்டாம், போகாதே, போகாதே,
மாணவிகள் இந்த பேரணியை தொடர்ந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் மாணவிகள், மாணவிகளை தொடர்ந்து மாணவர்கள் இந்த பேரணியில் நடக்குமாறு அன்போடு கேட்டு
வேண்டாம் வேண்டாம், வேண்டாம், போதைப் பொருள் வேண்டாம், நிறுத்திடு நிறுத்திடு.